Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Madapuram கோவில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கில் பொய் புகார் அளித்த நிகிதா நேரில் ஆஜராக நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. நிகிதாவை விசாரிக்க அனுமதிக்க வேண்டி மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் சிபிஐ தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்த சூழலில் தற்போது நிகிதா ஆஜராக உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நிகிதா மார்ச் நான்காம் தேதி நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக நோட்டீஸ் அனுப்ப நீதிபதி உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். சிபிஐ மனுவை விசாரித்த நீதிபதி செல்வபாண்டி பொய் புகார் அளித்த நிகிதா ஆஜராக உத்தரவிட்டிருக்கிறார். செய்யாத குற்றத்திற்காக ஒருவரை அடித்தே கொலை செய்துள்ளனர் என நீதிபதி ஸ்ரீமதி கூறியிருந்தார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் நாகேந்திரன். நாகேந்திரன், முழு விவரம் என்ன?
வணக்கம் அபிராமி. சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் அஜித்குமார் கொலை வழக்கில் பொய் புகார் அளித்த நிகிதாவை அழைத்து விசாரிக்க அனுமதிக்க வேண்டி மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் சிபிஐ தரப்பில் மனு தாக்கல் என்பது செய்யப்பட்டிருந்தது. நிகிதாவை வருகின்ற மார்ச் நான்காம் தேதி நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக நோட்டீஸ் அனுப்ப நீதிபதி உத்தரவு என்பதை பிறப்பித்திருக்கிறார். சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் காளியம்மன் கோவில் காவலாளியாக இருந்த அஜித்குமார் தனிப்படை காவல்துறையினரால் தாக்கி அந்த கொலை செய்யப்பட்ட வழக்கில் மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடர்பான விசாரணை நடைபெற்று வருகின்றது. இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ள நான்கு தனிப்படை காவலர்கள் ஜாமீன் கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் சில நாட்களுக்கு முன்னர் மனு தாக்கல் செய்திருந்தனர். அந்த மனுவை விசாரித்த நீதிபதி ஸ்ரீமதி செய்யாத குற்றத்திற்கு ஒருவரை அடித்தே கொலை செய்துள்ளனர், இவர்களுக்கு தகுந்த பாடம் புகட்ட வேண்டும் என அந்த வழக்கு விசாரணையின் போது கூறியிருந்தார். மேலும் இந்த புகார் அளித்தவர் பொய்யான புகார் அளித்ததாக சிபிஐ விசாரணையில் தெரிய வந்துள்ளது எனவும் புகார் அளித்த நபர் மீது சிபிஐ விசாரணை மேற்கொண்டு உள்ளதா என அந்த வழக்கு விசாரணையின் போது கேள்வியும் எழுப்பியிருந்தார். இந்த நிலையில் மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் அஜித்குமார் அடித்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் புகார் அளித்த மதுரையைச் சேர்ந்த நிக்கிதாவை அழைத்து விசாரிக்க வேண்டும் என சிபிஐ தரப்பில் மாவட்ட நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவை விசாரித்த மதுரை மாவட்ட தலைமை குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி செல்வப்பாண்டி அந்த மனுவை விசாரித்து வருகின்ற மார்ச் மாதம் நான்காம் தேதி நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக நோட்டீஸ் அனுப்பி உத்தரவு என்பதை பிறப்பித்திருக்கிறார். இந்த பிறப்பிக்கப்பட்ட அந்த நோட்டீஸ் நோட்டீஸை சிபிஐ காவல்துறையினர் அவர்கள் நீதிமன்றத்திலிருந்து பெற்று அந்த மதுரையைச் சேர்ந்த அந்த பொய் புகார் அளித்த நிகிதாவிடம் அவர்கள் வந்து நேரடியாக வழங்கி அவரை வருகின்ற நான்காம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான பணிகளை சிபிஐ தரப்பில் மேற்கொண்டிருக்கிறார்கள். அஜித்குமார் கொலை செய்யப்பட்ட வழக்கில் புகார் அளித்த நிகிதா பொய்யான புகார் அளித்தார் என்ற சிபிஐ விசாரணையில் தெரிய வந்ததன் அடிப்படையில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி உத்தரவின் பேரில் வழக்கு விசாரணையில் விசாரணைக்கு நிகிதா நேரில் ஆஜராக நோட்டீஸ் அனுப்பி இருப்பது இந்த வழக்கில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது.
கடந்த ஜூன் மாதம் மதுரையைச் சேர்ந்த நிகிதா மடப்புரம் கோவிலுக்கு அவர் வந்து சாமி தரிசனம் செய்ய சென்ற போது அவரது காரை எடுத்து நிறுத்துவதற்காக உதவி செய்த அந்த அஜித்குமார் வந்து அவர் காரில் இருந்த நகையை திருடியதாகத்தான் இந்த புகார் என்பது அளிக்கப்பட்டிருந்தது. இந்த புகாரின் அடிப்படையில் மானாமதுரையை மானாமதுரை ஆஹ் காவல் அந்த உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளராக இருந்த சண்முகம் சுந்தரம் வந்து இவர் வந்து அந்த டிஎஸ்பி சண்முக சுந்தரம் அவர் உத்தரவின் பேரில் தான் தனிப்படை காவல்துறையினர் ஆஹ் சம்பந்தப்பட்ட அந்த கொலை செய்யப்பட்ட அஜித்குமாரை அவர்கள் வந்து அழைத்து சென்று அவர்கள் வந்து ஆஹ் தாக்கினார்கள். அந்த தாக்கியதில் வந்து படுகாயமடைந்து இதில் வந்து அந்த அஜித்குமார் ஆஹ் உயிரிழந்திருக்கிறார். இந்த இந்த இது வந்து கொலை வழக்காக முதலில் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திரு திருப்புவனம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் இந்த வழக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்யப்பட்டதன் அடிப்படையில் இந்த வழக்கை வந்து சிபிஐ தரப்பிற்கு மாற்றி உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்தது. அதன் அடிப்படையில் மதுரை மாவட்ட ஐந்தாவது நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடர்பான விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் தான் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டு மதுரை மத்திய சிறையில் இருக்கக்கூடிய அந்த திருப்புவனம் தனிப்படை காவல்துறையினர் நான்கு பேர் தான் இந்த எங்களுக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என அந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த மனு அந்த ஜாமீன் மனு தொடர்பான அந்த விசாரணையில் நீதிபதி உச்சநீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி ஸ்ரீமதி வந்து சில உத்தரவுகளை பிறப்பித்திருந்தார். ஒரு ஒருவர் செய்யாத ஒரு குற்றத்திற்காக ஒருவரை அடித்தே கொலை செய்திருக்கிறார்கள், இவர்களுக்கு தகுந்த பாடம் புகட்ட வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். அதே போன்று இந்த புகார் அளி புகார் வந்து உண்மைத்தன்மை இருக்கிறதா என்ன அந்த வழக்கு விசாரணையின் போது கேட்டிருந்தார். அப்போது சிபிஐ தரப்பில் இல்ல, இந்த இந்த வழக்கில் புகார் அளித்த நிகிதா வந்து பொய்யான புகார் அளித்திருப்பது எங்களது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது என தெரிவித்தார்கள். அப்போதுதான் அந்த நீதிபதி ஸ்ரீமதி வந்து பொய் புகார் அளித்தது வந்து தெரிய வந்திருக்கிறது சிபிஐ விசாரணையில். அப்படி இருக்கும் பட்சத்தில் பொய் புகார் அளித்தவர் மீது அந்த சிபிஐ தரப்பில் விசாரணை நடத்தப்பட்டுள்ளதா என அந்த கேள்வியும் எழுப்பியிருந்தார். இந்த நிலையில்தான் உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி ஸ்ரீமதி அவர் அந்த கேள்வி எழுப்பி அந்த உத்தரவுகள் பிறப்பித்த நிலையில்தான் சிபிஐ வந்து மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் நிகிதாவை நேரில் அழைத்து விசாரிக்க வேண்டும் என அந்த மனு தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த மனு தாக்கல் செய்ததன் அடிப்படையில் தான் மதுரை குற்ற மாவட்ட குற்றவியல் தலைமை நீதிபதி செல்வப்பாண்டி இந்த உத்தரவு என்பதை பிறப்பித்திருக்கிறார். இனி வந்து இந்த வழக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. இந்த வழக்கில் பொய் புகார் இந்த இந்த புகார் இந்த பொய் புகார் என்பது ஏற்கனவே திருப்புற திருப்புவனம் காவல்துறையினர் விசாரித்திருந்தார். இந்த இந்த நிலையில் வந்து அந்த அஜித் குமார் என்பவர் கொலை செய்திருக்க கொலை செய்ய வாய்ப்பு இருந்திருக்காது. ஆனால் அவர் பொய் புகார் அளித்ததுதான் இந்த இந்த கொலைக்கு ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகின்றது. அபிராமி.
தகவல்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி நாகேந்திரன்.